வருகின்ற 2024ஆம் ஆண்டு பொங்கல் தினத்தை முன்னிட்டு திரைக்கு வரக்கூடிய சில படங்களை பற்றி தற்போது தெரிந்து கொள்வோம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால், விக்ராந்த் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் லால் சலாம். லைகா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மொய்தீன் பாய் என்ற சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். AR Rahman இசை அமைத்துள்ள இந்த படம் ஜனவரி 12ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ், பிரியங்கா அருள்மோகன் நடிப்பில் உருவாகி வரும் படம் captain miller. GV Prakash இசை அமைத்துள்ள இந்த திரைப்படம் ஜனவரி முதல் வார கடைசியில் வெளியாகும் என்று செய்திகள் வெளிவந்து உள்ளது. மேலும் லால் சலாம் வெளியாகும் ஜனவரி 12ஆம் தேதி வெளிவர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஞானவேல் ராஜா இயக்கத்தில் ப. ரஞ்சித் தயாரிப்பில் விக்ரம் பசுபதி நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் thangalaan. GV Prakash இசை அமைத்துள்ள இந்த திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் தற்போது ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று வெளியிடப்படும் என படக்குழு அறிவித்து உள்ளது. 2024 ஜனவரி மாதத்தில் வெளியாகும் புதிய படங்களின் வரவிற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.